இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஸ்மிருதி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 38. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 749 464. 17/1/2026 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 409 745. சரிங்களா? ஒரு ரெண்டு நேற்று வீடியோ போடலன்னு நினைக்கிறேங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங் வாங்கி கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு நம்ம 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம் டெய்லியும். சரிங்களா? டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம 2D winning கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் நம்ம guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் KLDR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவறு விட்டால் கூட, சரிங்களா, அதான் வேலையில் நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்க அப்படின்னா இந்த வீடியோவை தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட், அந்த ஸ்க்ரீன்ஷாட் 2:50க்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டுருவோம். இப்போ நம்ம எம்சி guessing குரூப்பில் இப்போயே நம்ம ஷேர் பண்ணிட்டோம். சரிங்களா? அதுலேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்கணும். எம்சி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணாவே டெய்லியும் 3D உங்கள் கையில் இருக்குங்க. டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கில் சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ A board 9138, B board 625, C board 928 67. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 1ஆம் நம்பர், சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 9, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அந்த நம்பர். ஸோ அதனால தான் மார்க் பண்ணோம். ஸோ அதேமாதிரி 6ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு 2 8 அந்த பேராக இருக்கட்டும், ஸோ ஒரு 9ஆம் நம்பராக இருக்கட்டும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர்ஸ் தாங்க இதெல்லாம், சரிங்களா? மிஷின் நம்பர் அந்த அப்புறம் மாற்றிக்கலாம். ஸோ மார்க் பண்ணது அண்டர்லைன் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 39 19 69ங்க, 42 43 23, 71 73 66, 11 55 81 03ங்க, 1 1 6 6 5 5 மட்டும் நமக்கு டபுள்ஸ் வந்திருக்கும், மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம உங்கள்கிட்ட வந்து காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதும் ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் அப்படின்னு சொல்லிங்களா பார்த்தீங்கன்னா எங்களை இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும். ஸோ இதனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆல்ரெடி ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதில் தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். இது எங்களோட அன்பான வேண்டுகோள் தான். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, எல்லாத்துலையும் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தாலும் ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நம்ம போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 1 6, சரிங்களா? 1 6 அப்படின்றது தான் நம்மளோட ஆல் போர்டுங்க. சப்போர்ட்டுக்கு ஒரு 9ஆம் நம்பர் கொடுக்குறோம். 8 3 தெரிஞ்சுங்க ஓகே, தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள், கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தலாம். 60 நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 356 039ங்க, சரிங்களா? 037 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 02 235 582, 96 611 119, அதேமாதிரி 48 243 423, சரிங்களா? இந்த மாதிரி தான் டாப் மோஸ்ட் guessing நமக்கு அமைஞ்சிருக்கு, சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒருவேளை மிஷின் நம்பரில் வந்துட்டால் அடுத்த நம்பர் நீங்கள் மாற்றிக்கோங்க, சரிங்களா? அடுத்த ஃபார்முலா இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 71 393 3 3 பேர் இருக்கும், 373. அதே மாதிரி 9 194 671, 8 374 700ங்க, சரிங்களா? அதே மாதிரி 918 960 051, சரிங்களா? இந்த மாதிரி தான் அடுத்ததில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஃபார்முலாவில் இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா 4 841ங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9 4 1 4 இருக்கும். நம்ம அங்கே மேலே 9 1 1 1 9 கொடுத்துருப்போங்க. 1 4 பேர் நம்ம கொடுக்கல. சரிங்களா? ஸோ அந்த பேரை கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்காக சொல்கிறோம். ஸோ 4 841 8 1 1ங்க. சரிங்களா? அதேமாதிரி 302 ஒரு முக்கியமான நம்பர் தாங்க. 0 30 5 5 பேர் இது வரைக்கும் வரல. ஸோ இன்றைக்கி எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்குது. அதனால தான் 2 நம்பர் கொடுத்துருக்கேன். 505 558ங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 936. சரிங்களா? 9 3 6 875. சரிங்களா? 875. ஸோ இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஷார்ட்கட் பார்த்துடலாம். ஸோ சிங்கிள் போர்டில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ஸோ ஒரு 1ஆம் நம்பர் ஒரு முக்கியமான நம்பர், 6ஆம் நம்பர் முக்கியமான நம்பர் தான் நம்ம 1 6 ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? எல்லா இடத்துலையும் 9ஆம் நம்பர் வருது. ஸோ அதுக்காக தான் சப்போர்ட்டில் நம்ம இதை கொடுத்துருக்கோம். ஸோ 8ஆம் நம்பரும் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதில் தான் கண்டிப்பாக வரும். ஸோ நம்மளுடைய சிங்கிள் போர்டு ஃபார்முலாலையும் சரி, ஆல் போர்டு ஃபார்முலாலையும் சரி, எது மேட்ச் ஆகுதோ அந்த நம்பர் தான் நமக்கு நல்லா ஹிட் ஆகும். அதனால தான் நம்ம அதை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாங்க. ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடித்த ரிசல்ட்டு திருப்பி அடித்தாங்க. சரிங்களா? அது ஒரு சிம்பிள் ஷார்ட்கட் தான். சரிங்களா? போன வாரம் 464ன்னு அடித்து அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 494ன்னு அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதுலேருந்து இந்த ஒரு நம்பர் மட்டும் அப்படியே மாற்றிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய நம்பர், சரிங்களா, இந்த 745 அப்படின்னு இருக்கக்கூடிய நம்பரில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ மினிமம் 2 நம்பர் இதில் இருக்குங்க. ஸோ எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 751 இந்த மாதிரி வரலாம். சரிங்களா? 757 இந்த மாதிரி வரலாம். ஸோ இல்லை இந்த 7க்கு பதிலாக 3 வரலாம். ஸோ 351, 357. சரிங்களா? இந்த மாதிரி வரலாம். இல்லைன்னா நம்ம 4ஆம் நம்பரும் யூஸ் பண்ணிக்கலாம். 451, 457. ஸோ இந்த மாதிரியான நம்பர் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? நம்ம பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பரை தூக்கிட்டு நம்ம 1ஆம் நம்பர் போட்டிருக்கோம். அதுக்கு பவர், சரிங்களா, 1க்கு பதிலாக 6 அப்படின்றதும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேரில் வரத்துக்கு இதுதான் ஷார்ட்கட். சரிங்களா? நம்மளுடைய ஷார்ட்கட்டில் ஸோ இது வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் டைம் இல்லை, அதனால தான் வந்து நம்ம ஷார்ட்கட் இப்படி போட்டு காமிக்கிறோம். சரிங்களா? இல்லை நம்ம ஷார்ட்கட் எழுதி பொறுமையாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.